பாப்பாவங்க கேசரி விருப்பப்பட்டு கேட்டாங்க. அதனால் நாங்கள் அதை கேசரி செய்யலான்ட்டு இப்போ என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் அளவு வெள்ளை ரவை. வெள்ளை ரவை நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அதை அந்த அளவு 2 மடங்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். நாங்கள் 1.5 மடங்கு தான் எடுத்துருக்கோம். நாங்கள் ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் நாங்கள் 1.5 டம்ளர் போட்டிருக்கோம். ஆனால் நல்லா ஸ்வீட் நிறையா வேணும்னு நினைக்கிறவங்க 2 டம்ளர் போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் ரவா எடுத்திருந்தோம்னா 3 டம்ளர் அதே அளவில் 3 டம்ளர் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சு வச்சுக்கணும். சரிங்களா? கலக்கிறதுக்கு திராட்சை, முந்திரி, ஏலக்காயை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். நெய் 2 டேபிள் ஸ்பூன். தேங்காய் எண்ணெய் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கு நல்லது. அதனால் தேங்காய் எண்ணெய் இதில் 1 கப் எடுத்துருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா முந்திரி திராட்சையெல்லாம் அதில் இதாக வறுக்கணும். ரொம்ப வேகமாக வச்சோம்னா அது கருகிரும். அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நெய்யையும் அதுக்குள்ளே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம முந்திரியை போட்டு லோ ஃப்ளேம்லேயே பொரிச்சுக்கலாம். முந்திரியை முதல் நல்லா வறுத்ததுக்கு அப்புறம்தான் நெக்ஸ்ட்டு நம்ம திராட்சையை போடணும். ரெண்டும் ஒன்றா போடக்கூடாது. முந்திரி இந்த பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் திராட்சையை போட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த எண்ணெயிலேயே அந்த ரவாவை நல்லா வறுக்கணும். அப்போ தான் பச்சை வாடை அடிக்காமல் நல்லா நல்லாயிருக்கும். நல்லா கட்டி சேராமல் ரவையை வறுக்கணும். ரவா இந்த பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம கொதிக்க வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணின்னு கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். அந்த தண்ணியை ஊற்றி அப்படியே கிளறி விடணும். கட்டி சேராமல் ரவையை கிளறி விடணும். அந்த தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் ரவை கட்டி சேராமல் நல்லா இந்த மாதிரி பதமாக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ரவை பதமாக நல்லாயிருக்கும். ரவை கேசரி ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் சர்க்கரையை போட்டு நல்லா கிளறி விடணும்.
நல்லா கேசரி இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் லெமன் எங்கள் பாப்பா அவங்களுக்கு லெமன் கலர் தான் பிடிக்கும். அதனால் லெமன் எல்லோ பவுடரை சேர்த்துறோம். ஏலக்காயை பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் சேர்த்த போகிறோம். கலர் வந்து சும்மா ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துனிங்கன்னா போதும், ரொம்ப போட தேவையில்லை. கலர் இந்த கலரில் வந்துடும். நல்லா இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஏலக்காயை நாங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டிருக்கோம். அதை போட்டு நல்லா கிளறி விடணும், நல்லா மணமாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டான கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த பதத்துக்கு வர வரைக்கும் கேசரியை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் ஒரு 5 மினிட்ஸ். அப்போ தான் கேசரி கட்டி சேராமல் நல்லா பாருங்கள் இந்த பதத்துக்கு வரும். நல்லா கல்யாண வீட்டு கேசரியாட்ட சூப்பராக இருக்குது கேசரி. இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், கட்டி சேராமல் கேசரி நல்லா வந்திருக்கு. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்குங்க. நல்லா இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா அல்வா மாதிரி கேசரி வந்துருச்சு. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் 5 நிமிஷம் கரைச்சி முந்திரி திராட்சையெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா பதமாக கல்யாணம் பாருங்கள், நல்லா பதமாக கல்யாண வீட்டு கேசரியாட்ட வந்திருக்கு, எந்த கட்டியும் இல்லாமல். இப்போ இதில் முந்திரி திராட்சையெல்லாம் போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூடான கேசரி தயாராகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க.